இறை இயேசுவிற்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தில் பதிமூன்றாம் வெள்ளிக்கிழமை. இன்று நற்செய்தி வாசகத்திலே இறைவன் இயேசு கூறுகின்றார், நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. நாங்கள் அனைவரும் நோயுற்றவர்கள், நாங்கள் அனைவரும் நோயாளிகள். எங்களுக்கு நிறைய நோய் நொடிகள் இருக்கு. அதுக்கெல்லாம் மருந்திருக்கிற ஒரே கடவுள் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கள் மேல் நிறைய அன்பு செய்கின்றார். ஆகவே அவர் தெய்வீக மருந்து ஒன்று நம்மங்களுக்கு நமக்கு கொடுத்திருக்கு. அதுதான் திவ்ய நற்கருணை. திவ்ய நற்கருணை தான் இந்த உலகத்திலே மிகுந்த மருந்து. எல்லா நோய் நொடிகளுக்கும் குணத்தை கொடுக்க முடிந்த ஒரே மருந்து திவ்ய நற்கருணை. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகின்றோம், நாக்கு நீட்டி திவ்ய நற்கருணை எடுக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் நோயா நோ நாங்கள் நோயாளிகள். நான் அந்த நோயாளிகள் நம்பிக்கையோடு அந்த திவ்ய நற்கருணை எடுத்தா அந்த திவ்ய நற்கருணைக்கு நற்கருணை கடவுள் எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களுக்கு அனைத்து குணத்தையும் கொடுப்பார். ஆகவே நாங்கள் பக்தியோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு திவ்ய நற்கருணை எடுப்போம். இறைவன் எங்களுக்கு தேவையான அனைத்து குணத்தையும் கொடுப்பாரு. ஆமீன்.